என் அன்பு குழந்தையே, நீயே எதிர்பார்க்காத அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க உள்ளது. நீ என்னுடைய அருளால் மிகவும் மனநிறைவான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். செழிப்போடு நீ நினைத்த வாழ்க்கையை வாழ அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கப் போகின்றது. ஆபத்தில் சிக்கிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நீ அந்த ஆபத்துகளை எல்லாம் விலக்கி இனி ஆனந்தமாக வாழப்போகின்ற நேரம் வந்து விட்டது. நீயே எதிர்பார்க்காத அளவிற்கு உன் வாழ்க்கை உனக்கு பல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இது கனவா நனவா என்று தெரியாத அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வரும். உன் சந்தோஷ முகத்தை நான் ஆவலோடு பார்க்க காத்திருக்கின்றேன். இனி மகிழ்ச்சியாக மட்டும்தான் நீ வாழப்போகின்றாய். எது எல்லாம் உனக்கு குழப்பத்தையும் சந்தேகத்தையும் கொடுத்திருந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு தெளிவை உனக்கு இனி கொடுக்கும். அவஸ்தையோடு வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்க்கை இனி ஆனந்தமாக வாழ தகுதியை பெற்றுவிட்டது. துன்பத்தை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இன்பத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயங்களாக மாறிவிடும். shivaya namaha, om nama shivaya என்று என்னுடைய பெயரை மனதிற்குள் ஜெபித்து கொண்டிருக்கும் என் பக்தர்களுக்கு ஒரு பொழுதும் எந்த ஒரு துன்பமும் வர நான் அனுமதிப்பது இல்லை. கற்க வேண்டிய பாடங்களை கற்றாக வேண்டும் என்பதற்காக சில சோதனைகளை கொடுத்து சிலவற்றை புரிய வைக்க முயற்சி செய்கின்றேன். அவையெல்லாம் வாழ்க்கையின் நன்மைக்காகத்தானே தவிர ஒரு தீங்கையும் அது ஏற்படுத்தப் போவது இல்லை. நல்லது நடப்பது போல சில சமயங்களில் தெரியாத சூழ்நிலை ஏற்பட்டு விடுகின்றது. மாயை அந்த அளவிற்கு மனிதனை குழப்ப செய்கின்றது. அந்த மாயையின் பிடியிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன். உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை தான் நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். எது நடந்த பொழுதிலும் அது சிவனின் அருளால் நடந்து கொண்டிருக்கின்றது. நம்மை ஒரு பொழுதும் கைவிட மாட்டான் என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். உன் மன உறுதியும் உன் மனதில் இருக்கக்கூடிய தெளிவும் உன் முயற்சியை வெற்றியடைய செய்யும். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் அதில் மிகப்பெரிய குழப்பத்தோடு செய்து கொண்டு இருக்காமல் குழப்பமே இல்லாமல் தெளிவான மனநிலையோடு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அந்த செயலை ஆர்வத்தோடு செய்ய வேண்டும். ஆர்வ குறைபாடு இருந்தால் அந்த முயற்சியில் எப்பொழுதும் ஒரு வேகம் இருக்காது. மனதில் தெளிவும் உள்ளத்தில் நம்பிக்கையும் கிடைக்கும் என்கின்ற ஆர்வமும் இருக்குமேயானால் எல்லா விஷயமும் உனக்கு வெற்றியை தான் பெற்றுத்தரும். உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டும் தொல்லை கொடுத்து கொண்டும் இருப்பவர்களை நினைக்காதே. அந்த நேரம் இந்த சிவனை நினை. அந்த கஷ்டங்களும் தொல்லைகளும் காணாமல் போகும். உன் மனம் நிறையும் வாழ்க்கையை நீ வாழ்வாய். திருப்தியான வாழ்க்கையை நீ வாழ்வாய். மிகுந்த சந்தோஷத்தோடு கூடிய வாழ்க்கையை நீ வாழ்வாய். உன் வேண்டுதலை நிறைவேற்றி நான் உன்னை மனமகிழ செய்வேன். நல்லது நடக்கும்.